ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான சக்கரவள்ளி கிழங்கு ஒப்பட்டு தாங்க பார்க்க போகிறோம். செம்ம சாஃப்டாகவும் நல்ல டேஸ்டாகவும் இருக்குங்க. குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் டைமில் ஏதாவது ஸ்வீட் கொடுக்கணும்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், இல்லைனா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான இந்த சக்கரவள்ளி கிழங்கு ஒப்பட்டை ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஒப்பட்டு செய்யறதுக்கு நான் இன்னைக்கு முந்நூறு கிராம் அளவுக்கு சக்கரவள்ளி கிழங்கை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. இதை அப்படியே குக்கருக்கு மாத்திக்கலாம். ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். குக்கர் மூடி போட்டு மூணு விசில் விட்டு இறக்கிக்கலாம். கிழங்கு நல்லா சாஃப்டா வெந்துரும். நீங்க ஸ்டீம் பண்ணி எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். கிழங்கு வெந்து வரக்குள்ள ஒப்பட்டுக்கு மாவு பிசைஞ்சு வச்சிடலாங்க. பாத்திரத்துல ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். நான் கோதுமை மாவு யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்க மைதா மாவுலயே செய்யலாம், இல்ல மைதா மாவு பாதி கோதுமை மாவு பாதி சேர்த்துக்கலாம். ரெண்டு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இதுலயே முக்கால் கப் அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். ஒன்றரை கப் அளவுக்கு மாவுக்கு முக்கால் கப் அளவு தண்ணி சரியா இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா சாஃப்டா பிசைஞ்சுக்கோங்க. இப்ப பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சுட்டேன். எனக்கு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி கரெக்டா இருந்தது. சப்போஸ் உங்களுக்கு எக்ஸஸாவோ இல்லை கம்மியாவோ தேவைப்பட்டா நீங்க தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா தே சேர்த்தி பிசைஞ்சுக்கோங்க. இப்ப மாவை நல்லா சாஃப்டா பிசைஞ்சிட்டேங்க. இந்த அளவுக்கு நல்லா மாவை பிசைஞ்சிட்டு இதுலயே ஒரு ரெண்டுல இருந்து மூணு டீஸ்பூன் ஆயில் மேல அப்படியே தடவி விட்டுக்கலாம். மாவு காயாம நல்லா சாஃப்டா ஊறி வரும். இப்போ ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு மேலே ஆயில் தடவி விட்டுட்டேன். இது அப்படியே ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் விட்டுறலாம். மாவு ஊறி வரக்குள்ள உள்ள வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாங்க. நம்ம வேக போட்டிருந்த கிழங்க மூணு விசில் விட்டு இறக்கிட்டேன். ஸ்டீம் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. கிழங்கு பாருங்க சூப்பரா வந்திருக்கு. வெளியே எடுத்துடலாம். கிழங்கோட தோலை மட்டும் அப்படியே வெளியே எடுத்துடலாங்க. இப்ப சக்கரவள்ளி கிழங்கோட தோலை ஃபுல்லா நீக்கிட்டேன். நம்ம கிழங்கு நல்லா பெருசா போட்டிருக்கறனால அப்படியே சின்ன சின்னதா நான் கட் பண்ணிக்கிறேங்க. அப்போ நமக்கு மேஷ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். இப்போ கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணிட்டேன். இப்போ நான் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கிறேன். நீங்க கையிலேயே பிசைஞ்சுக்கிறதுனாலும் பிசைஞ்சுக்கலாம், இல்லைன்னா மிக்சியில சேர்த்து நைஸா அரைச்சி எடுத்துக்கிறதுனாலும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கிழங்க நல்லா இந்த மாதிரி மேஷ் பண்ணிட்டேங்க. நல்லா இந்த அளவுக்கு மேஷ் பண்ணிக்கோங்க. நல்லா நைஸா மேஷ் பண்ணிக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். கடாயில முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். நம்ம எடுத்திருக்கிற சக்கரவள்ளி கிழங்கு அளவுக்கு முக்கால் கப் அளவு வெல்லம் சரியா இருக்கும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லத்தை கரைச்சி மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ வெல்லத்தை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து கலந்து விட்டுக்கிறேன்.
வெல்லம் முழுமையாக கரையிற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். ஒரு மூணு நிமிஷத்துலயே வெல்லம் நல்லா கரைஞ்சு வந்துருச்சு. நான் சுத்தமான வெல்லம் சேர்த்திருக்கேன். சப்போஸ் தூசுக்கள் எல்லாம் இருக்குன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்க வெல்லத்தை வடிகட்டி எடுத்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இந்த அளவுக்கு முழுமையா கரைஞ்சதுக்கு அப்புறம் இதோடவே நம்ம மேஷ் பண்ணி வச்சிருக்கிற சக்கரவள்ளி கிழங்கு சேர்த்துக்கலாம். சக்கரவள்ளி கிழங்கையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா ஃபுல்லா கலந்து விடுங்க. கிழங்க நம்ம மேஷ் பண்ணியிருக்கிறனால அங்கங்க ஏதாவது கட்டி கட்டியா இருந்துச்சுன்னா அந்த கரண்டிலேயே நல்லா நைஸ் ஆக்கிருங்க. இப்ப நல்லா இந்த அளவுக்கு நைஸ் ஆக்கிட்டேன். நல்லா இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டேன். இப்ப இதுலயே ரெண்டு ஏலக்காவோட விதைய நல்லா நுணுக்கிட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கேன். கலந்து விட கலந்து விட கடாயில ஒட்டாம உங்களுக்கு அப்படியே மாவு மாதிரி நல்லா சுருண்டு வரும். இப்ப பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃபிளேம்ல வச்சு நல்லா கலந்து விடுங்க. நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு சரியா இருக்கும். இப்ப நல்லா கலந்துட்டேன். இப்ப இந்த அளவுக்கு நல்லா திரண்டு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்தாலே போதும். இப்ப உள்ள வைக்கிற நம்ம ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கு அப்புறமா நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். நம்ம ஸ்டஃபிங் பாத்தீங்கன்னா நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்துருச்சு. இப்ப நம்ம அதை உருட்டி எடுத்துக்கலாம். கையில கொஞ்சமா நெய் தடவிட்டு தேவையான சைஸுக்கு ஸ்டஃபிங்கை வந்து நான் உருட்டிக்கிறேன். அவ்வளோதான். இந்த மாதிரி நான் உருட்டிட்டேன். மீதி எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு ஸ்டஃபிங் இருக்குன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு பாருங்க நல்லா ஊறி வந்திருக்கு. நம்ம கோதுமை மாவு சேர்த்து செஞ்சுருக்கோம். உங்களுக்கு ஃபுல்லாக மைதா மாவுல சேர்த்து செஞ்சீங்கன்னா கடையில் கிடைக்கிற மாதிரி கிடைக்குங்க. இப்போ மாவை ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே பிசைஞ்சுக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சிட்டேங்க. மாவு நல்லா சாஃப்டாக இருக்கு. தேவையான சைஸுக்கு உருண்டைகள் பொடிச்சுக்கலாம். ஸ்டஃபிங் எந்த அளவுக்கு நீங்க எடுத்தீங்களோ அதே அளவுக்கு உருண்டைகள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தேய்ச்சி எடுக்கும் போது கரெக்டா ஈவனா இருக்கும். ஸ்டஃபிங்கும் மாவும் ஈவனா இருக்கும். சாப்பிடும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ உருண்டையை இந்த மாதிரி நான் பிரிச்சு எடுத்துட்டேன். நம்ம எடுத்த மாவு அளவுக்கு எனக்கு ஒரு அஞ்சு உருண்டைகள் பக்கமா கிடைச்சிருக்கு. இப்போ நம்ம ஒப்பட் ரெடி பண்ணிக்கலாங்க. நான் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் தான் எடுத்திருக்கேன். நம்ம ட்ரெஸ் எல்லாம் வாங்கும் போது கிடைக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி கவர் தான் எடுத்திருக்கேன். இதுல கொஞ்சமா நெய் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கவர் ஃபுல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். கோதுமை மாவை நல்லா இந்த மாதிரி அந்த நெய்யில வச்சு தட்டி தட்டி விட்டுக்கலாங்க. வரமாவு தூவி உங்களுக்கு தேய்க்கிறதுனாலும் நீங்க தேய்ச்சிக்கலாம். ஒரு சின்னதா ஒரு ரவுண்ட் பண்ணிட்டு உள்ள வந்து ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். ஸ்டஃபிங் வச்சுட்டு ஃபுல்லா க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா க்ளோஸ் பண்ணிட்டு எக்ஸஸா இருக்கிற மாவை மட்டும் நான் வெளியே எடுத்துடுறேன். வெளியே எடுத்துட்டேன். இப்போ அப்படியே கையிலேயே நல்லா ஆயில் தடவிட்டு இந்த மாதிரி மெதுவாக தட்டி தட்டி எடுத்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்க்கு வந்துடும். பாருங்க, இந்த அளவுக்கு ரவுண்ட் ஷேப்க்கு தட்டி எடுத்துட்டேன். ரொம்ப லேசா தட்டாம ஓரளவுக்கு திக்னஸா தட்டிக்கோங்க. ரொம்ப சப்பாத்திக்கு நம்ம தேய்க்கிற மாதிரி அந்த அளவுக்கு லேசா நீங்க தேய்க்க கூடாது. இப்போ இந்த மாதிரி திக்னஸ்ல நீங்க வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான். இப்போ நம்ம ஒப்பட் ரெடி பண்ணிக்கலாங்க. ஒப்பட் ரெடி பண்றதுக்காக அடுப்புல தோசைக்கல் வச்சிருக்கேன். மேல ஒரு டீஸ்பூன் ஆயில் தடவிக்கலாம். நம்ம ஒப்பட்டை வந்து சேர்த்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சே ரெண்டு சைடுமே நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா செவக்கிற அளவுக்கு வேக வச்சுக்கோங்க.
மேலே வந்து ஆயிலோ நெய்யோ தடவி விட்டுக்கோங்க. நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். நெய் பாதி ஆயில் பாதின்னு சேர்த்து நான் செஞ்சுருக்கேன். நீங்கள் முழுக்கவே நெய்யில் செய்யறதுனாலும் செய்யலாம், சூப்பராக இருக்கும். பாருங்க, நம்ம ஒப்பட்டு நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு சைடுமே நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா செவந்ததுக்கு அப்புறமா வெளியே எடுத்துக்கோங்க. அப்பதான் மாவு நல்லா வெந்திருக்கும். அவ்வளவுதான். இப்ப நம்மளோட சக்கரவள்ளி கிழங்கு ஒப்பட்டு சூப்பரா ரெடி ஆயிருக்கு பாருங்க. வெளியே எடுத்துடலாம். செம்ம சாஃப்டா இருக்குங்க. எவ்வளவு நேரம் ஆனாலும் ஒப்பட்டு ரொம்பவே சாஃப்டா இருக்கும். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் டைம்ல இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு கொடுங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதிக நன்மைகள் இருக்கிற இந்த சக்கரவள்ளி கிழங்கு ஒப்பட்டை நீங்களும் கண்டிப்பா உங்க வீட்டுல இதே போல ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்ப பாருங்க, நம்ம ஒப்பட்டை நான் உங்களுக்கு பிரிச்சு காமிக்கிறேன். பிக்கும் போதே எவ்வளவு சாஃப்டா வருதுன்னு. நம்ம வச்ச ஸ்டஃபிங் எல்லாம் உள்ள ஈவனா இருக்கு பாருங்க. ஸ்டஃபிங்கும் மாவும் ஒரே சைஸ்ல எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி கரெக்டா கிடைக்கும். எவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு பாருங்க. செம்ம டேஸ்டாவும் இருந்தது. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.